திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சேர்ந்தவர் அன்பு, வயது இருபத்தி மூன்று. திருப்பூர் அருகே கணக்கம்பாளையத்தில் தங்கி வட்டி பிசினஸ் செய்து வந்தார். இவர் திருப்பூரைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பதினான்கு வயது சிறுமியிடம் பழகி அடிக்கடி மொபைல் போனில் வீடியோ கால் பேசி வந்தார். சிறுமிக்கு தெரியாமல் அவரை ஆபாசமாக சில வீடியோ மற்றும் போட்டோக்களை எடுத்தார். அன்புவுடன் சிறுமி பழகி வருவது பெற்றோருக்கு தெரிந்தது. சிறுமியை பெற்றோர் கண்டித்தனர். இதனால் அன்புவிடம் பேசுவதை சிறுமி தவிர்த்தார். அதே நேரம் அன்புவின் நண்பர் தமிழரசனும் சிறுமியும் காதலித்தனர். சிறுமியை காதலிப்பது குறித்து அன்புவிடம் தமிழரசன் கூறினார். உனக்கு முன்பே சிறுமி தன்னை காதலித்ததாக அன்பு கூறினார். அதற்கு ஆதாரமாக சிறுமியின் ஆபாச போட்டோ மற்றும் வீடியோவை தமிழரசனிடம் காட்டினார். வீடியோ மற்றும் போட்டோவை தனக்கு அனுப்பும்படி அன்புவிடம் தமிழரசன் கேட்டார். இதையடுத்து அவற்றை அன்பு அனுப்பினார். அதை சிறுமியின் தந்தையிடம் தமிழரசன் காட்டி வீடியோவை வெளியிடாமல் இருக்க தனக்கு பத்தாயிரம் ரூபாய் தர வேண்டும் என மிரட்டி வாங்கினார். இதுகுறித்து அன்புக்கு தெரிய வந்ததில் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இவ்வளவு பிரச்சனைக்கும் அன்புதான் காரணம் என எண்ணிய சிறுமியின் தந்தை அன்புவை தீர்த்துக்கட்ட முடிவு செய்தார். இதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த அன்புவுக்கு பழக்கமான செல்லத்துரையை அணுகினார். நேற்று இரவு காந்திநகர் ஏவிபி லே அவுட் பகுதிக்கு வரும்படி அன்புவை செல்லத்துரை அழைத்தார். இதை நம்பி அன்பு தனது தம்பி மகேஸ்வரனை அழைத்துக் கொண்டு காரில் சென்றார். அங்கு முன்கூட்டியே காத்திருந்த செல்லத்துரையின் கூட்டாளிகள் சூர்யா, தேவா, பிரசன்னா, தமிழரசன் ஆகியோர் அன்புவை தாக்க ஓடி வந்தனர். அவர்களிடமிருந்து அன்பு மற்றும் மகேஸ்வரன் தப்பி ஓடினர். பயங்கர ஆயுதங்களுடன் விரட்டிய கும்பல் அன்புவை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்து தப்பியது. கொலைவெறி கும்பலிடமிருந்து தப்பிய மகேஸ்வரன் அனுப்பர்பாளையம் போலீசில் புகார் கூறினார். ஸ்பாட்டிற்கு சென்ற போலீசார் அன்பு உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பினர். இவ்வழக்கில் தமிழரசனை போலீசார் கைது செய்தனர். சிறுமியின் தந்தையிடம் விசாரணை நடக்கிறது. தப்பி ஓடிய செல்லதுரை மற்றும் அவரது கூட்டாளிகளை போலீசார் தேடுகின்றனர். மேலும் செல்லதுரை மற்றும் அவரது கூட்டாளிகள் சிலர் மீது கஞ்சா, அடிதடி வழக்குகள் இருப்பதாக போலீசார் கூறினர்.